முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் பத்து பதினொன்று பன்னிரெண்டு உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வேல் முருகனுக்கு அரகரோகரா. கருக்கும் அஞ்சனை விழியனை அயல் கோடு நீருக்கு நெஞ்சர எரிதரு பொழுதொரு கனிக்குள் எஞ்சுவையா முதுக்கும் ஒரு சிறு நகையாலே. கலக்கொழு கழிவலை கொடு விசிறி என மனை கெழுந்திருக்கும் என மனம் உருகோர் வகர்ச்சி கொண்டாடிட மனதில் அழிக்கொடு கொடுவோகி. நரைத்த பஞ்சனை மிசையினுள் மனமுற அணைத்த கந்தனை இணை முளை எதிர்ப்பறை நகர்த்தெழுந்திட அமுதில் பருகுழுமிருடோழை. நாடித் தொழுல் குரல் குழுமுகு முகுவென இசைந்து நன்கொடு மனமது மருகிற நழுப்பு நஞ்சினை சிறுமிகள் துயர அருள்வாயே. நிறைத்த தொண்டிரை மொகு மொகு மொகுவென உரத்த கஞ்சுகி முடி நொறு நொறுவென நிறைத்தாட முகு கிடு கிடு கிடுவன வரை போலும். நீவத்த திகன் சுழல் நிசரமுருடு சிறகோடு ஒங்குவை மலை புறதர இரு இனக்குழம்போடு சுதிகள் சுரிதர ஆடுதீரா. தீரக்கருங்குழல் உமையவள் அருளொரு புகழுளை தங்கட கயமுக மிக உல சிவக்கொழுந்தன கணபதியுடன் வரும் இளையோனே. சீனத்தொடு மஞ்சுனன் உதைபல நிறுவிய அறுக்கும் புருவனும் புதல்வன் மணிமுகு திருப்பரங்கிரி தனிலுரை சவரவண பருமாலே. திருப்பரங்கிரி தனியுரை சரவண பெருமாளே. Thiruppugazh பாடல் பதினொன்று.
திரள்கின்ற பெரும் தனில் வந்து தகன்ற கதிரிந்திய கதியோனே கடமின் அனந்த விதாம்புட கவளம் தன்னை கொண்டு வளர்ந்தே கரியான் துணைய முருகாய் அனகம் தொழுகின்ற பிறம்புனி கடல் கொண்டு கடைந்த பரம்பர கடலும் புயலும் கவரங்குகள் மருகோனே வலதும் முழங்கி கலங்கிய சிறிய புலைய கொலைய பொறிபவனின்றி கழிந்திடவந்த புரிவாய்
Thiruppugazh பாடல் பதினொன்று. காடாடருங்குயில் கொண்டிசை தயம் போரி வலிமயங்க மனம் பயந்தருள் கால் தருவித்த விசுலம்பிகன் புழு திருகோடி காய்கதிரெண்டொளிர் செஞ்சுளம் புலங்களை யாழியுடன் கட கலந்துங்கும்படி காமடஞ்சிறை கொண்டா தும்பரி மயிலாலே. வாது புயந்தவர் செங்கையில் திங்கிட மாக நடந்தவர் பின்திரிநுதன மார்பிலழுத்து அனைத்திலும் தும்பன துழலாதே. வாசமி குந்தகை டம்பென கிண்கிணி மாலை ரங்கரும் அன்பவர் தன்பொடு வாழித்ததும் வினையும்பதுந்தன தருள்வாயே. போதிலுரை வளர்கின்றவன் நெஞ்சின மீது தடித்து விளங்கிடும் புங்கவ போதவ பஞ்சிவ சங்கரன் கொண்டிட மொழிவானே மொழிவானே. பூதமுகன் புகழ் சங்கினை கொண்டகி வடமந்தை புந்திரன் தந்தொருள் பூவை கரும் புறமிங்கல தங்குணதிருவானே. ஏ தீயிரமென்றுவர் வஞ்சகதுங்கி தந்தவர் சங்கர தந்தன் புலம்பல செந்தரு தன் புலம் அஞ்சு முன் சென்றிழுத்திரனானே. சீதளமுத்து மணந்து பொழில் சூதர விஞ்சிகை வந்திரு சும்பதி தேவர்கள் பணிந்தொழு தென்பர குன்றுரை பெருமாளே. தேவர்கள் பழுந்துரை தென்பெரு குன்றுரைத்து பெருமாளே. தேவர்கள் பணிந்தொழு தென்பர குன்றுரை பெருமாளே. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadigal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோ.